இப்பொழுது நெல் சாகுபடியில் அதிக மகசூல் பெறுவது எப்படி நேர்முகம். நேர்முகத்தில் பங்கேற்கிறார் சுசீந்திரம் சி மோகன்தாஸ் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்க வந்து வேளாண்மை துறையில பணிபுரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கும்போது எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரை பணிபுரிஞ்சீங்க?
எழுபத்தொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பணிபுரிந்தேன். அதாவது முதல்ல வந்து செயலக அலுவலராக இருந்தேன். பத்து வருடம் கழிந்த பிறகு எனக்கு வந்து உதவி வேளாண்மை அலுவலர் ப்ரமோஷன் கிடைச்சி.
செயல் வழக்கு அலுவலரா பணிபுரிஞ்சேன் அப்படிங்கிறீங்களே, இந்த பதவியில என்ன உங்களுக்கு வேலை?
அலுவலராக இருக்கும்போது வந்து எங்களுக்கு விவசாயத்தை பொறுத்த மட்டும் உள்ள களப்பணிகள் தான். களப்பணின்னா நேரடியாக விவசாயிகளை போய் பார்த்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய பணிகள் தான் செய்து. நாற்று பார்க்கும்போது நாற்றாங்காலில் வந்து விதை நெல்லுக்கு வந்து விதை நேர்த்தி செய்வது, அதாவது விதையில் வரக்கூடிய இந்த பூஞ்சின நோய்கள் அதாவது வராமல் இருப்பதற்காக அதில் வந்து ஒரு கிலோ விதைக்கு வந்து ரெண்டு கிராம் கார்பன் டை ஆக்சைடு கலந்து தண்ணியில ஊற வைத்து அதுக்கப்புறம் நாற்றுப்பாவி செய்யக்கூடியதுதான் விதை நேர்த்தி என்பது. இந்த விதை நேர்த்தி செய்தால் நமக்கு வந்து பயிர்களை வந்து வேரழுகல் நோயோ மற்ற எந்த நோயுமே வராது. நாற்று வந்து நம்ம நல்ல முறையில் தயார் பண்ணி நடும்போது வந்து நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வர்றது கிடையாது.
நாற்றாங்கால் தயாரிப்புல கைகொள்ள வேண்டிய நுட்பங்கள் அப்படின்னா என்ன?
நாத்தாங்கால் தயாரிப்புல வந்து கைகொள்ள வேண்டிய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டான்னா, நாத்தாங்கால் வந்து மேடான ஒரு இடத்துல நாற்றை பாவணும். நாத்தாங்கால் வந்து சாதாரணமாக ஒரு அஞ்சு அளவு உழுகணும். அஞ்சு அளவு உழுதுக்கு முன்னால நாத்தாங்கல்ல இந்த தலை உரங்களை போட்டு எருக்கு வேப்பங்களை வாகை இலை இந்த இலைகளை தான் போட்டு இது பண்ணும். அதை மக்க வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம நாற்று பாவுறோம். நாற்று பாவுற அன்னைக்கு வந்து டிஐ உரத்தை போட்டு நாற்றை பாவுறோம். அதுக்கப்புறம் வந்து நாற்று வந்து நல்ல செழிப்பா வந்து வளர்ந்து வரும். அதை நம்ம அப்படிங்க நடுவோம். அதாவது நடும்போது வந்து இப்ப நாங்க இந்த பூ கும்பப்பூ வந்து டிபிஎஸ் மூணு டிபிஎஸ் மூணுக்கு வந்து முப்பது நாளைக்குள்ள பிடுங்கி நடணும். நட்டா நல்ல மகசூல் நம்ம எடுக்கலாம்.
பொதுவா கும்பப்பூவை பொறுத்தளவுல அந்த காலத்துல என்னென்ன மாதிரியான ரகங்கள், இப்ப நடைமுறையில ரகங்கள் தான் எங்களுக்கு திருப்தியா இருக்குது அப்படிங்கிறீங்களா? அப்படி
உண்மையிலே ஆமா. அந்த காலத்துல வந்து வாசரவண்டான், செஞ்சி, தட்டாரவலை இந்த மாதிரிப்பட்ட நெல்லுகள் தான் இருந்து. ஆனா இந்த நெல்லுகள் எல்லாம் வந்து உரங்கள் போடும்போது கீழே விழுந்து மகசூல் ரொம்ப அளவில் பாதிக்கும். ரொம்ப மேனி ஒன்றும் விளையாது. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து டிபிஎஸ் மூணு, பொன்மணி இதுதான் இப்போ வந்து கும்பப்புல நாங்கள் போடக்கூடிய நெல். இந்த நெல்லுகள் வந்து நல்ல மகசூல் தருது.
உங்களுக்கு கூட இப்போ வேளாண் துறையில இருந்து நீங்க பணிபுரிஞ்சதுக்கு பிறகு அந்த வேளாண்மை பணி அப்படிங்கிறது நின்னுடுச்சா, அல்ல இப்பவும் நான் இத்தனை ஏக்கர் பயிர் செய்யறேன் இன்னும் அது வந்து எங்களுக்கு வந்து சிறுபிள்ளை பிராயத்திலேயே ஊர்னதுங்கிறீங்களா?
சிறுபிள்ளை தனத்திலேயே ஊர்ன இது. அதனால நாங்கள் வந்து வேளாண்மை துறை வந்து இப்போவும் நான் வந்து நாலு ஏக்கர் விவசாயம் செய்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், எனக்கு வயசுகளாக ஆனாலும் கூட என்னால் முடிஞ்ச அளவு ஆட்களை வச்சு நான் பராமரித்து அதை நல்ல முறையில் செய்து வருகிறேன். விவசாயத்தில் எனக்கு பெரிய அளவில் லாபம் இருக்கு.
விவசாயத்துல பெரிய அளவுல லாபம் அப்படின்னு மனமிட்டு திறந்த புத்தகமா சொல்றீங்களே, அந்த லாபத்துக்காக நீங்க கை கொள்ளக்கூடிய நுட்பங்கள் என்ன நடவுல இருந்து அறுவடை வர?
நுட்பங்கள் என்னன்னு கேட்டானா, நம்ம நாத்தப்பாவி இது பண்ணி இந்த நாற்றுகளை வந்து சீராக ரொம்ப நெருக்காமலும் ரொம்ப கலக்காமலும் நடவுகளை நட்டு நடும்போது வந்து அடியுரமாக வந்து டிஏபியும் யூரியாவும் கலந்து போட்டு நட்டுக்கிட்டு நட்ட பதினஞ்சாவது நாளில் வந்து லேசாக அந்த களைகளை பறித்து மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினஞ்சாவது நாளுக்கு உரம் போடும்போது இந்த குருத்து பூச்சிக்கு வந்து இப்போ ஒரு மருந்து ஒன்று வந்துடுது. அந்த மருந்து ஏக்கருக்கு நாலு கிலோ அந்த மருந்து அந்த உரத்து கூட விரிசி பதினஞ்சாவது நாள் போட்டு விட்டுறேன். போட்டு விட்டதுக்கு அப்புறம் நல்ல முறையில் வரும். நடவு வயலில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்காது அதிகமாக. அதுக்கப்புறம் முப்பதாவது நாள் முப்பதாவது நாள் வந்து யூரியாவும் ஃபேக்டர் பாஸ் அந்த உரத்தை போட்டு இது பண்ணி கிளியராக நமக்கு வந்து மகசூல் வந்து நல்ல முறையில் கிடைக்கும்.
இடையில களை எடுத்தல் உண்டா?
களையும் அதிகம் இருக்காது. ஏன்னா களைக்கொல்லி மருந்து போட்டுருவோம். நட்டு அஞ்சு நாளைக்குள்ள களைக்கொல்லி மருந்தையும் போட்டு இது பண்ணிட்டோம்னா நமக்கு நடவு வந்து ஒரு களை இருக்காது.
அழகா பேசும்போது எல்லாமே ரசாயனத்தை வந்து மென்மையா சொல்றீங்க. ஆனா நீங்க வந்து ஓய்வு பெற்ற உதவி வேளாண்மை அலுவலர். ஆனா உங்ககிட்ட இருந்து ரசாயன தாக்கம் அப்படிங்கறது கூடுதலா எதிரொலிக்குத. அந்த காலத்துல ஒவ்வொரு கிராமத்திலையும் கால்நடை வளர்ப்பு எப்படி இருந்து அது நிலத்துக்கு எந்த அளவுல செழிப்பு கொடுத்தது?
அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரசாயன உரங்களோ பூச்சி மருந்துகளோ நிறைய கிடையாது. நம்முடைய மாட்டினுடைய சாணகம் உண்டு உண்டு.
உங்க வீட்லயே மாடு உண்டு.
அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் நிறைய மாடு. அந்த முறை வந்து வேலை கூடுதல், உழைப்பு கூடுதல், ஆனால் வருமானம் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து நிலம் வந்து நிலம் கிடைத்தான் செய்யுது, இருந்தாலும் நமக்கு வந்து மகசூல் ஓரளவுக்கு நல்ல முறையில் கிடைக்கிறது.
இப்ப தொடர் மழையை நாம சந்திச்சுட்டு வரோமே, இந்த மாதிரி நிலையில அறுவடை அப்படிங்கிறது கன்னிப்பூ அறுவடை பாதிச்சுதா அல்லது உங்களுக்கு கும்பப்பூ சாகுபடியை வந்து துரிதமா கொண்டு வர்றதுக்கு உத்வேகமா?
கரிப்பு சாகுபடியை வந்து ரொம்ப அளவில் ஒன்றும் பாதிக்கல இந்த மாதிரி. ஆனால் கும்பப்பூ சாகுபடியை வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக கொண்டு போயிட்டு இருக்கு இப்போ.
சரி, இப்ப என்ன மாதிரியான ஒரு போகம் எடுத்திருக்கீங்க? மழைனால தொழிற்போகம் தான் எடுத்திருப்பீங்க, விதைப்பா அல்லது நாத்தாங்கால் போகுதுல?
இல்லை, நாற்றுப்பாவி தான் நாங்கள் நடவு பண்ணிடலாம்.
சரி, இயந்திர நடவு அப்படிங்கிறாங்களே, இயந்திரம் வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு மனித உழைப்பை நம்புறீல, அதுக்கு என்ன காரணம்? அதுதான் நல்லா இருக்குங்கிறீங்களா? அப்படி
அப்படியே இல்லை, எந்திர உழைப்பு வந்து நம் நாற்று பாகக்கூடிய சமயத்தில் வந்து தரையில பாகாம சாக்கில் பாவியை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சு கொடுத்தா தான் அந்த எந்திரம் நட முடியும். இப்பொழுது காலநிலையில வந்து நடவுக்கு நேரடி நடவுக்கு ஆட்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொம்பளை ஆட்கள் வந்து நமக்கு வந்து நடவுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்கள கூப்பிட்டு வச்சு நடவு. ஆனா காலம் போக்கல இனி எந்திர நடவு தான் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஆனா ஆண்டாண்டு காலமா மனிதர்களை வச்சு நடவு பண்ண விவசாயிகள் இதுக்கு ஒத்து வராங்களா? நீங்க பயிரிட்டக்கூடிய நிலையில அந்த புறவுல கூட ஓரளவுக்கு விழிப்பாயிட்டாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஆட்கள் கிடைக்காத நிலை வரக்கூடிய சமயத்தில் நம்ம எந்திரத்துக்கு தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். விவசாய வேலைக்கு ஆளே இல்லை.
என்ன காரணம்? நீங்க வேற சொல்றீங்க விவசாயம் லாபம் அப்படின்னு பட்டியலிடுறீங்க, பணி செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல, ஒரு தொய்வு காணப்படுதுங்கிறீங்களே, அவங்களுக்கு அப்ப வருமானம் குறைவா?
வருமானம் குறவுங்கிறது சொல்றதுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து கடுத்த வேலை, விவசாய வேலை, தொழிலை வந்து நின்று அந்த மாதிரிலாம் வேலை செய்யறது அவங்க விருப்பம் இல்லை.
இன்னொன்னு, இந்த நூறு நாள் வேலைக்கெல்லாம் ஆட்கள் போயிடுது. அதனால நமக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப கடினமாயிருக்கு.
இப்ப நிலப்பரப்பு எப்படி இருக்கு உங்க பகுதி?
இப்ப எங்க நிலப்பரப்பு வந்து அறுவடை ஆகி நடவு பணிகள் நடந்துட்டு இருக்கு.
கும்பப்பூ நடவு பணியும் ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாரு. குடும்ப நடவு பணி வந்து எங்களுக்கு வந்து சுசீந்திரம் தேரூர் பகுதியிலெல்லாம் ஆரம்பிச்சு நடவு நடந்துகிட்டு இருக்கு.
இந்த மாதிரியான நடவு பணி நடந்துட்டு இருக்கக்கூடிய வேளையில தொடர் மழை, பெருமழையா இருந்தா பாதிப்புங்கிறீங்களா, அல்ல இப்ப மழை தேவையில்லைங்கிறீங்களா?
இப்ப தற்சமயத்துக்கு மழை தேவையில்லை. இப்ப இப்படி நம்ம கூடுதலாக மழை பெய்ய கூடிய வந்து இந்த நடவுகள் வந்து கொஞ்சம் அழிவு உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. அதாவது நட்ட நடவுகள் வந்து தண்ணியில முங்கி அழுகி போகும். அதனால கொஞ்சம் மழை பாதுகாப்பாக இருந்தா தான் நமக்கு நல்லது.
இன்னைக்கும் வரப்பு வெட்டுதல், வரப்பு பிராவுதல், ஊத்தாங்கால் பிடித்தல், கோரி போடுதல், உரம் போடுதல், மருந்தடித்தல் எல்லாம் முறையா நடக்குதா எப்படி?
முறையாத்தான் நடக்கு. அரை போட்டு உரம் போடுவது, கோரி போடுவது, இந்த இதெல்லாம் முறையாத்தான் நடக்கு. முறையா நடத்தலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ஒரு காலத்துல பார்த்தோம்னா ஒரு அறுவடைக்கு பின்னால அடுத்த அறுவடை வர்றதுக்கு முன்ன அந்த தாள்களை பிடுங்கி எரிக்கக்கூடிய தன்மை இருந்த இன்னைக்கு வந்து எரித்தல் தன்மை கூடாது, அதை வந்து மண்ணோடு மண்ணா தொழியோடி தொழியா ஆக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இங்க நடைமுறையில எப்படி இருக்கு?
இந்த தாட்களை வந்து இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா இருக்கிறது முன்னால் இருந்தது.
முன்னால இருந்து
இப்ப வந்து தாட்களை வந்து உழவுலயே போட்டு இது பண்ணி ஒரு பயிருக்கு ஒரு உரம் மாதிரி அது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை.
நான் கூட சமீப நாட்களா பாக்குறேன்னு நிறைய இடங்கள்ல அந்த ஊத்தாங்கால் பிடித்தல் அப்படிங்கிறதே மறந்துட்டாங்களே, என்ன காரணம்?
காரணம் இதுதான், மென் பவர் இப்ப ரொம்ப குறைஞ்சி வச்சு பார்த்துருங்க.
நான் என்ன நினைச்சேன்னா ஒருவேளை இயந்திரம் வந்ததுனால அதுக்கு ஊத்தாங்கல் தேவையில்லையோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
வெள்ளக்கட்டான வயல்களில் ஊத்தாங்கல் போட்டு நடுதா இருந்தால் அந்த வெள்ளம் வந்து சீக்கிரம் இதாகும். அதனால ஊத்தாங்கல் போடு போட்டு நடுறது நல்லது.
நீங்க கூட பேசும்போது கும்பப்பூல வந்து எங்களுடைய தேர்வு டிபிஎஸ் மூன்று அப்புறம் பொன்மணி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ நீங்க பயிரிட்டக்கூடிய புறவு முழுமையுமே ஒரே மாதிரியான ரகமா அல்ல வித்தியாசப்படுதா?
இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரியான, ஏன்னா அறுவடைக்கு வந்து தயார் நிலைக்கு எல்லாம் ஒத்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால எல்லாருமே ஒரே நெல்லைத்தான் நாங்கள் போடுறோம்.
கும்பப்பூவை தாக்கும் நோய்கள் அப்படின்னா என்ன மாதிரி விவசாயிகள் விழிப்பா இருக்கணுங்கிறீங்க?
கும்பப்பூவில் வந்து உங்களுக்கு குருத்து பூச்சி, அதாவது இளம்பயிரில் இலை சுருட்டு புழு, பிறகு யானை கொம்பன்.
யானை கொம்பன் அப்படின்னு வித்தியாசமா சொல்றீங்களா, அது எந்த நேரத்துல வரும்? அறிகுறி என்ன?
யானை கொம்பன் வந்து இளம் பயிரில் வந்து நடுவில் வரும், நாத்திலே வரலாம். அது வந்து இந்த ஊசி போல இருக்கும். அது கடிச்சாச்சுன்னா அந்த யானை கொம்பன் கடிச்ச இது வந்து வந்துட்டுன்னா அதை உடனே நம்ம அது
அந்த நாற்றையே பிடுங்கி அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறீங்களா, அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா சில மருந்து வகைகளை கையாளலாங்கிறீங்களா?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மருந்து அடிச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் அதை அங்கே எடுத்து மாற்றணும் முடியாது. மருந்து அடிச்சா அது தெளிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம நட்டுடலாம். குருத்து பூச்சி, இது போக வந்து இலை சுருட்டு புழு, இவன் இவைகளை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து அதாவது கூடுதலான முறையில் வந்து வருமானம் நம்ம வந்து மருந்து அடிக்காமல் வேற வழி இல்லை.
மருந்தடித்தல் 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 அப்படின்னு ஒரு பத்து தடவைக்கு மேல் ஒரு பத்து நிமிட பேட்டியிலேயே சொல்லியிருக்கீங்களே. இப்பெல்லாம் ட்ரோன் அப்படின்னு மனிதர்களை வச்சு மருந்தடிக்கிறதுக்கு அப்ப ட்ரோன் பயன்படுத்தலாம், அந்த புறவு முழுமையுமே விவசாயிகள் ஒருங்கிணைந்தா லாபகரமா மருந்தடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே. மத்திய அரசு கூட திட்டம் கொண்டு வந்திருக்குது, அதெல்லாம் தெரியுமா எப்படி?
தெரியுது, அதை பற்றி எல்லாம் தெரியும். நாம நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனால் எங்கள் இடத்துல வந்து ஒத்து வரல. ஒத்து விவசாயிகள்லாம் ஒத்து வருவதா இருந்தால் நம்ம செய்தால் அது லாபம் தான்.
அன்னைக்குள்ள கட்டுக்கோப்பு இல்லைங்கிறீங்க.
அன்னைக்குள்ள கட்டுக்கோப்பு இப்போ இல்லை. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, வயல் வந்து உடம்பு சார் ஒரு இடத்துல இருப்பார், அதை பார்க்கக்கூடியது வேற ஆளாக இருக்கும். இது போக இப்போ என்னன்னு கேட்டோம்னா, நிலங்களில் பூராவும் இப்போ பிளாட்டுகளை போட்டு வயல்களை நாசாக்கி.
அதுதான் அரசு சொல்லுத, விளை நிலங்கள் வந்து வீட்டு மனை ஆகாது அப்படின்னு.
அதெல்லாம் சொல்லுறதுதான் மிச்சம் தவிர விவசாய நிலங்கள் வந்து இன்னைக்கு நாசம் ஆகுறதுக்கு காரணமே விளை நிலங்களில் மண்ணை அடித்து பிளாட்டுகளை போட்டு வியாபாரம் பண்ணாங்க. நம்ம அதை நிறுத்த முடியல. விவசாயிகள் வந்து ஒற்றுமையும் கிடையாது. அந்த காலத்தில் வந்து நாங்கள் விவசாயிகள்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து புறவு மாதிரி ஒரு இதை வைத்து அது கட்டுக்காப்பாக வைத்து அதில் தலைவர் செயலாளர் இதெல்லாம் எடுத்து நல்ல முறையில் செய்தோம்.
கட்டுக்கோப்பா.
இப்போ அந்த மாதிரி செய்கிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலை இல்லை. காரணம் என்னன்னா, நிலம் வந்து இருப்பது ஒரு ஒரு ஆள்கிட்ட, அதை பாட்டமாக பயிரிடக்கூடியது இன்னொரு ஆள். அதனால அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்யறதுக்கு வழி இல்லை.
உங்க அலைபேசி எண்ணு சொல்லாமா?
என்னுடைய அலைபேசி எண் வந்து தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு பதினொன்று ஐம்பத்தேழு தொண்ணூத்தொம்பது
தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஏழு பதினொன்னு.
ஐம்பத்தேழு தொண்ணூத்தொம்பது.
அந்த அலைபேசியில யாராவது கும்பப்பூ சாகுபடி சம்பந்தமா சந்தேகம் கேட்டா அலைபேசியை எடுப்பேளா எப்படி?
கண்டிப்பாக விவசாயிகள் வந்து யார் வேணாலும் கூப்பிட்டு என்ன கேட்கறதா இருந்தால் நான் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறதுக்கு தயாராகிடும்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
இதுவரை சுசீந்திரம் சி மோகன்தாஸ் அவர்கள் பங்கு பெற்ற நெல் சாகுபடியில் அதிக மகசூல் பெறுவது எப்படி நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.